ஒரு ஹிந்து கோவிலில் ஆலயத்திற்குள் இருந்த சிவன் சன்னதி அகற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா இனியும் ஹிந்துக்களாகிய நாம் சும்மா இருக்கணுமா அப்படின்னு தயவுசெய்து யோசிக்க வேண்டிய தருணம் இது. எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? ஹிந்துக்களாக இங்க வந்து ஹிந்துக்களை வந்து கிள்ளுக்கிரையாக புழு பூச்சிகளை போல் நடத்த தொடங்கி விட்டார்களோ அப்படிங்கிற அச்சமும் பயமும் நாளுக்கு நாள் பலருக்கும் ஏற்படுகிறது அல்லவா? அதனுடைய ஒரு நீட்சி உங்களுக்குலாம் அதிர்ச்சியா இருக்கும். என்னடா senthilvel இப்படி பேசுறாருன்னு. என்ன பண்றது? சிவன் சன்னதி, கோவிலுக்குள் இருந்த சிவன் சன்னதி அகற்றப்படுகிறது அப்படின்னா அப்ப ஹிந்துக்களுக்கெல்லாம் மானம் சூடு சொன்ன ரோசம் ஒன்றும் இல்லை, என்ன செஞ்சாலும் எல்லாரும் பொறுமையா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு சமூகம் வந்து விட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. நான் அந்த அந்த பத்திரிகை செய்தியை பார்க்கும்போதே உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு பதறுது மனசு. நான் அந்த பத்திரிகை செய்தியை வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க, உங்களுக்கும் கோபம் கண்டிப்பா வரும். உண்மையான ஹிந்துவாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கோபம் வரும். உண்மையான ஹிந்துவா இருந்தா, சோத்துல உப்பு போட்டு திங்கிற உண்மையான the real ஹிந்துவாக இருந்தால் கோபம் வரும். ஏன்னா ஹிந்துக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மை, அதை மறுக்க முடியாத உண்மை. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு தான் நான் அன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகிறேன். எவ்வளவு நாள் நீங்க வந்து உண்மையை மூடி மறைப்பீங்க? பேசுவோம், உண்மையை பேசுவோம். திருக்குறுங்குடி சிவன் சன்னதி விவகாரம், அரசு, தமிழ்நாடு அரசு புது விளக்கம், தமிழ்நாடு அரசு புது விளக்கம்லாம் கொடுத்துருக்குது. அதான் இதுல கொடுமை. இப்ப நான் செய்தியை வாசிக்கிறேன், பத்திரிகை செய்தி நடந்தது. நீங்க வேணா திருக்குறுங்குடி கோயில போய் பார்த்துக்கலாம், சாட்சி ஆதாரம் இருக்கு. நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி கோவிலில் நடைபெற்ற அநியாயத்தை பத்தி நான் பேசுறேன். திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் பெருமாள் கோவிலில் இருந்த சிவன் சன்னதி தமிழக அரசின் ஒப்புதலுடன் தான் அகற்றப்பட்டது என ஹிந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அறிக்கை தாக்கல் செய்துள்ளார். அப்ப தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குது அப்படின்னு தமிழ்நாடு அரசினுடைய என்ன ஹிந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் வந்து கோர்ட்லேயே சொல்லிட்டார், ஒத்துக்கிட்டார். நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி பெருமாள் கோவிலில் சிவன் சன்னதி இருந்தது. இதன் மூலம் சைவ வைணவ ஒற்றுமையின் சின்னமாக இந்த கோவில் விளங்கி வந்தது. ஆனால் அங்குள்ள சிவலிங்கத்தை திடீரென பெயர்த்து எடுத்து வேறு இடத்தில் வைக்க கோவில் நிர்வாகம் முடிவு செய்தது. அது நான் என்ன கேட்குறேன், பெயர்த்து எடுத்துட்டு போய் வைக்கிறதுக்கு அது என்ன சும்மா ரோட்டில் கிடக்கிற இந்த கல்லா, மயில் கல்லான்னு கேட்குறேன். சிவலிங்கங்க, சிவன். ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் வந்து என்ன நீங்க எப்படி புரியல எனக்கு. சிவலிங்கத்தை வந்து பெயர்த்து எடுத்து வேற ஒரு இடத்துல வைக்கணும்னு தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சுதான், சரியா? இதன் பின்னணியில் சரியா கேரள ஜோதிடரும் தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற மூன்று எழுத்து நிறுவனமும் இருந்ததாக கூறப்படுகிறது.
கேரள ஜோதிடர் ஒருத்தர் வந்து ஐடியா கொடுத்துருக்கிறார், இது இதை வந்து மாத்தலாம் அப்படின்னு. இந்த ஊரை பூர்வீகமாக பூர்வீகமாக கொண்ட அந்த நிறுவன குடும்பங்களுக்கு சிவலிங்கத்தை அகற்றினால்தான் நல்லது என கேரள ஜோதிடர் பரிகாரம் சொன்னாராம். அந்த மூன்று எழுத்து நிறுவனம் எது நீங்களே யூகிச்சுக்கிடுங்க. பரிகாரம் சொல்லியிருக்காராம் கேரள ஜோதிடர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சிவலிங்கம் பெயர்த்து எடுக்கப்பட்டது. நான் என்ன கேட்கிறேன், ஜூன் மாதம் சிவலிங்கம் பெயர்த்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உண்மையான ஹிந்துக்கள் யாருமே இல்லையா? இதை தட்டி கேட்ட ஒருவர் அவரை வந்து தாக்கியிருக்கிறாங்க. சரியா? அவர் வந்து திருக்கோஷ்டியூர் அர்ச்சகர் மாதவன், அவர் வந்து மா தாக்கப்பட்டார். இது அது தனிக்கதைன்னு பிராக்கெட்ல போட்டிருக்க அந்த பத்திரிகை. சரியா? இதெல்லாம் வந்து என்ன என்ன அநியாயம்? ஒரு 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 சிவன் சன்னதி இடிக்கப்படுகிறதே. ஹிந்துக்களே, உங்களுக்கு வந்து உங்களுக்கு இது எப்போ நடந்துச்சுன்னு தெரியலையா? ஐயோ, இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இதை பார்க்குற உண்மையான ஹிந்துக்கள் பல பேர் இன்னைக்கு வந்து எந்த எல்லைக்கும் போய் போராட தயாராக இருக்கிறார்கள். சோத்துல உப்பு போட்டு திங்கிற சொர்ண உள்ள உண்மையான ஹிந்துக்கள் எல்லோருக்கும் இதை கேட்டு கோவம் வரும்னு எனக்கு தெரியும். இந்த இந்த உண்மையான ஹிந்துக்களுக்கு, சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற ஹிந்துக்களுக்கு கோபம் வரும் எனக்கு தெரியும். அந்த கோபம் அந்த கோபம் வரணும். இதை செய்தவர்களை கடுமையாக நீங்கள் எதிர்ப்பீர்கள். இவர்களுக்கு எதிராக நீங்கள் இவர்களை ஹிந்து விரோதிகள் என்று நீங்கள் சொல்லுவீர்கள் அப்படின்னு நான் நம்புறேன். ஆமா, இந்த கொடுமையான காரியத்தை செய்தவர் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆமா, இது நடந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுல, ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலான அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் செய்ததுதான் இது. ஜெயலலிதா அம்மாவா? அது வேணா இடிக்கலாம். ஏய், மானம் சூடு சொன்ன இருந்தா இரு, நில்லு, போதா நில்லு, கேளு, எங்க ஓடுற? ஜெயலலிதா அம்மானா சிவலிங்கத்தை அப்புறப்படுத்தலாமா? அது ஹிந்து விரோத செயல் இல்லையா? இந்த வீடியோவே இதைத்தான் பேச போகுது. யார் உண்மையான ஹிந்து விரோதி, அதைத்தான் இந்த வீடியோ பேச போகிறது. ஒரு கோவில்ல இருந்த சிவலிங்கத்தை அப்புறப்படுத்தி வச்சுட்டாங்க ஜெயலலிதா அம்மா. அதுக்கு அந்த பத்திரிகை சொன்னதில் நான் ஒன்றை மட்டும் கட் பண்ணிட்டு வாசிச்சேன் உங்களுக்காக. நான் அதை இப்ப திருப்பி வாசிக்கிறேன். ஆனால் அங்குள்ள சிவலிங்கத்தை திடீரென பெயர்த்து எடுத்து வேறு இடத்தில் வைக்க கோயில் நிர்வாகம் முடிவு செய்தது. இதன் பின்னணியில் போயஸ் தோட்டத்துக்கு நெருக்கமான கேரள ஜோதிடரும், அடுத்தது இந்த சன்னதி, இதனால் கேரள கேரள ஜோதிடர் ஒருவர் இதன் பின்னணியில் இருக்கிறார். இதனால் கேரள ஜோதிடரின் பரிந்துரைப்படி ஜெயேந்திரரின் ஆலோசனைப்படி, யாரு இதே ஜெயேந்திரர் தான் அந்த அம்மா திருப்பி தீபாவளி அன்னைக்கு பிடிச்சி உள்ள வச்சாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த ஜெயேந்திரரின் ஆலோசனைப்படி திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோயில் வளாகத்தில் இருந்த சிவன் சன்னதியை தமிழக அரசின் ஹிந்து சமய அறநிலையத்துறை அகற்றியது.
நான் என்ன கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இது நடந்தது. ரெண்டாயிரத்தி நான்கு ஜூன் மாதம் நடக்குது. நான் வாசிக்கிற செய்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு மேலே அப்டேட் பண்ணப்பட்ட அந்த செய்தியை வாசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி அஞ்சுல திருப்பி இந்த வழக்கு நடக்குது. வழக்கின் பொழுது அப்டேட் பண்ணப்பட்ட செய்தியை நான் வாசிக்கிறேன். ஹிந்து ஏ ஹிந்துவே அப்படின்னு சொன்னவங்களாம் எங்கடா இருந்தீங்க அப்படின்னாலும்? அப்போ உண்மையான ஹிந்து விரோதி யார் இல்லையா? ஆடு கோழி பலியிட தடை ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்தார். சுடல கோயிலில், ஐயனார் கோயிலில், அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு கொடை கோயிலில் கொடை கொடுத்து ஆடு கோழி பலியிடுவது ஹிந்துக்களின் மரபு. ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று ஒரே நாளில் சட்டம் போட்டார். ஆடு கோழி பலியிட முடியாது. நீங்கள் உங்களை தீவிரவாதி மாதிரி சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி, எனக்கு தெரியும், நான் நெல்லை மாவட்டத்துக்காரன். அந்த டயத்தில் எங்கள் ஊரில் நடந்த ஒத்தப்பன சுடலமாடசாமி கோயிலில் கிடா வெட்டுவதை தடுப்பதற்கு அந்த பலிபீடத்தின் மீது ஆயுதம் தாங்கிய காவல்துறையினர் நின்றார்கள். அன்னைக்கு புனிதம் கெட்டு போச்சுன்னு எவனுக்கும் கோவம் வரலையே. ஏன்னா சட்டம் போட்டது ஜெயலலிதா. அதையே திமுக செஞ்சிருந்துச்சுன்னா முடிஞ்சது. அப் திமுக செஞ்சிடுச்சுன்னா எல்லாருக்கும் சோத்துல கூட கொஞ்சம் உப்பு போட்ட மாதிரி ரோசம் வந்துருது. ஜெயலலிதாவோ பாஜகவோ செய்தால் அது பரவாயில்ல, செருப்பால் அடிச்சாலும் வாங்கிக்கணும். அப்ப ஹிந்து அந்த கோபம்லாம் எவனுக்கும் வராது. ஏன் என் சுடலை ஆண்டவருக்கு நான் கோயிலில் கிடா வெட்டக்கூடாதுன்னு எவனும் எந்த சென்னை கேட்கலையே, கேட்கலையே. யாரு கேட்டா? சிவன் சன்னதி அகற்றப்பட்டதை பற்றி யாரும் வாய் திறக்கலையே இல்லையா? அப்போ இப்போ உண்மையான ஹிந்து விரோதி யார்? அதைத்தான் இந்த வீடியோ பேச போகுது. உண்மையான ஹிந்து விரோதி யார் அதை பேசணும். உண்மையான ஹிந்துக்களின் நண்பன் யார் அதை பேசணும். முழுமையா வீடியோவை பார்க்கணும். யாரை நான் யாரை சொல்றேன்னு தெரியுதா? ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களே சொல்றேன். தில் இருந்தா முழுமையா அந்த வீடியோவை பார். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். இது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் மற்றும் ஒரு யூடியூப் சேனல் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதெல்லாம் சட்டம் போட்டாங்க. இன்னொரு பக்கம் பேரலா இந்த பக்கம் வாங்க. இதுல ரொம்ப முக்கியமான சூட்சுமம் ஒன்று இருக்குது, அதுக்காக தான் சொல்றேன். இந்த பக்கம் ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்து அழகு பார்த்தவர் முத்தமிழஞ்சர் டாக்டர் கலைஞர். அவரை ஹிந்து விரோதிங்கிறான். ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்து அழகு பார்த்த முத்தமிழஞ்சர் டாக்டர் கலைஞர் ஹிந்து விரோதி. ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்த ஜெயலலிதா ஹிந்துக்களின் பாதுகாவலர். அப்புறம் மூன்றே ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்ப வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு மூன்றே ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐநூறு கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தியிருக்கிறது. இது ஹிந்து விரோத அரசுங்கிறான். ஆனா அந்த பக்கம் கோயில்ல இருந்த சிவலிங்கத்தையே தூக்கி தூர வச்சிருச்சு அந்த அம்மா, பெயர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
அவர் ஹிந்துக்களின் பாதுகாவலர், பாஜக ஹிந்துக்களின் பாதுகாவலர். இன்னொரு பக்கம் அந்த கிராம கோவில்களின் நலனை மேம்படுத்துவதற்கு கிராம கோவில் பூசாரிகள் நல வாரியம், கிராம கோவில் பூசாரிகள் நல வாரியம் என்ற ஒன்றை உருவாக்கியவர் முத்தமிழஞ்சர் டாக்டர் கலைஞர். அந்த கிராம கோயில் பூசாரிகள் நல வாரியத்துல என்னென்ன திட்டங்கள் கிடைக்குது தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு திட்டங்கள் தெரியுமா? அந்த திட்டங்கள் எல்லாம் தி திமுக ஆட்சி முடிஞ்ச உடனே நிறுத்தப்பட்டுச்சு, அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறுத்தப்பட்டுச்சு. இந்த கிராம கோயில் பூசாரிகள் நல வாரியத்துல எல்லாம் ஹிந்துக்களுக்கு தான். ஹிந்து அப்படின்னு சொல்றீங்களா, அந்த ஹிந்துக்களுக்கு கோயில் ஐயனார் கோயில், சுடல கோயிலில் பூஜை வைக்கிற கிராம கோயில் பூசாரிகளுக்கு அவர்களின் குழந்தைகளினுடைய உயர்கல்விக்காக ஆயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரையும், பூசாரி பூசாரியின் மகன் அல்லது மகளின் திருமணத்திற்கு மூவாயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரையும், பூசாரியின் மனைவி அல்லது மகளின் மகப்பேறு தொடர்பான உதவிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயும், உறுப்பினர் மரணமடைந்தால் அவரது இறுதிச் சடங்கிற்கு ஐயாயிரம் ரூபாயும் மற்றும் உறுப்பினர் மரணமடைந்தால் அவரது வாரிசுதாரருக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிதி வழங்கப்படுகின்றன. இதெல்லாம் வந்து இந்த வாரியத்தின் நலத்திட்டங்களை பெறுவதற்கான ஆண்டு வருமான உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் என நிர்ணயிக்கப்பட்டுச்சு. அப்ப இன்னும் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இதுல இருக்குது. இப்ப இது எல்லாம் யார், இதுல எல்லாம் யார் பலன் பெற்றா? ஹிந்துக்களா இல்லையா? கிராம கோயில்களில் பூசாரி வைத்த ஹிந்து சாமியார்கள், ஹிந்து பூசாரிகள் பலன் பெற்றார்களா இல்லையா? அந்த ஹிந்து பூசாரிகள் நலவாரியத்தை வந்து எவ்வளவு பலன் அடைஞ்சதுன்னு ஹிந்து பூசாரிகள் சங்கத்தோட தலைவர் ஒன்று சொல்றாரு, அதையும் கேளுங்க. யார் ஹிந்து விரோதின்னு இன்னைக்கு முடிவு பண்ணிடுவோம். கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியத்தை மீண்டும் செயல்படுத்தி பூசாரிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும் என தமிழ்நாடு கோயில் பூசாரிகள் நலச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த அரசு பதவியேற்றவுடன் வந்த செய்தி. இது குறித்து தமிழ்நாடு கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் பி வாசு வெளியிட்ட அறிக்கை, முக்கியமான செய்தி கேளுங்க. தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியால் செயல்படுத்தப்பட்ட கிராம கோயில் பூசாரிகள் நல வாரியம் கடந்த இரண்டாயிரத்து பத்து வரை சிறப்பாக செயல்பட்டு வந்தது. தினமணியில வந்த செய்திங்க, நான் சொல்லல, தினமணியில வந்த செய்தி. கடந்த ரெண்டாயிரத்தி பத்து வரை சிறப்பாக செயல்பட்டு வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திமுக ஆட்சி காலம். ஸோ திமுக ஆட்சியினுடைய நிறைவு பகுதி வரை சிறப்பாக செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நல வாரியம் செயல்படாமல் உள்ளது. இதை சொல்றவர் அந்த பூசாரிகள் நலச்சங்கத்தினுடைய தலைவர். அவர் என்ன சொல்றாரு, திமுக ஆட்சியில் இது சிறப்பாக இருந்துச்சு, ஆனா அதிமுக ஆட்சி வந்த உடனே பத்து வருஷம் அப்படியே போட்டாங்க, இப்ப திருப்பியும் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது, எனவே எங்களுக்கு என்ன செய்யுங்க, இப்ப யார் ஹிந்தி விரோதி புரியுதா உங்களுக்கு? இப்போ இதான் முக்கியம். அப்போ என்னன்னா, எப்படி சார் அப்ப இவ்வளவு செஞ்ச பிறகும் இவ்வளவு கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தி இருக்கிறது திமுக, இவ்வளவு ஓடாத தேரை ஓட வைத்து அழகு பார்த்திருக்கிறார் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், இவ்வளவு கிராம கோயில் பூசாரிகளுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, இன்னும் பல திட்டங்களை நான் சொல்ல போறேன். இவ்வளவு செஞ்ச பிறகும் ஏன் திமுகவை ஹிந்தி விரோதி என்றும், தீபாவளி தினத்தன்று சங்கராச்சாரியரை கைது செய்த ஜெயலலிதா, சிவலிங்கத்தை அப்புறப்படுத்திய ஜெயலலிதா, ஆடுகோழி பலியிட தடை போட்ட ஜெயலலிதா, இவருக்கு துணை போகக்கூடிய பாஜக, இவரை கொண்டாடக்கூடிய பாஜக, இவங்களெல்லாம் ஹிந்துக்களின் நண்பர்கள் என்று எப்படி சொல்லுகிறார்கள் அப்படின்னா அதுதான் மேட்ரு. இதை கவனமாக கேட்கணும். என்னன்னா, திமுக இதையெல்லாம், திமுக செய்யக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாம் சாமானிய மக்களுக்கானது. ஆனால் திமுக ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, மனிதர்கள் அல்ல, பார்ப்பனர்கள் அல்ல, பார்ப்பனியம் என்ற அந்த சித்தாந்த எதிர்ப்பு, அதன் மீது உறுதியாக நிற்கும். அதன் மீது உறுதியாக நின்று அந்த மேட்டிமைத்தனத்தை, அந்த ஆதிக்கத்தை எதிர்க்கும். சாமானிய இந்துக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும். ஆனா அதிமுகவோ பாஜகவோ அப்படி அல்ல. அவர்கள் செய்வதெல்லாம் ஆரிய பார்ப்பனிய, புரியுதா? பார்ப்பனிய சித்தாந்தத்தின் மீது நின்று அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஆரிய சித்தாந்தத்தின் மீது நின்று, பார்ப்பனிய சித்தாந்தத்தின் மீது நின்று அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அப்ப பார்ப்பனிய சித்தாந்தத்திற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஜெயலலிதாவையோ அல்லது modi, அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்களையோ ஆரியமும் பார்ப்பனியமும் ஹிந்து விரோதி என்று ஒருபோதும் சொல்லாது. அவர்களை ஹிந்துக்களின் பாதுகாவலர்களாகத்தான் காட்டும். ஆரியத்துக்கும் பார்ப்பனியத்திற்கும் எதிராக இருக்கக்கூடிய திமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்டவர்களை இவர்கள் ஆரியத்திற்கு எதிரானவர்கள், பாருங்க எங்களெல்லாம் எதிர்க்கிறாங்க, நீங்க வாங்கன்னு உங்களை கூப்பிட்டா நீங்க போவீங்களா? போக மாட்டீங்க. அப்போ உங்களை அடியாள் மாதிரி பயன்படுத்தணும், உங்களை அடியாள் வேட்கைக்கு தான் பயன்படுத்துவது. அப்போ உங்களை என்ன சொல்லணும்னா இவர்களை ஹிந்து விரோதிகள்னு கட்டமைக்கும். உள்ளபடியே இவர்கள் ஹிந்து விரோதிகளா? இல்லை. இவர்கள் யாருக்கு விரோதிகள்? ஆமா, இவர்கள் விரோதிகள் தான். யாருக்கு விரோதிகள்? தனி நபர்களுக்கா? இல்ல, ஆரியம் என்ற சித்தாந்தத்திற்கு விரோதிகள். அப்ப அந்த சித்தாந்தம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் இவர்களை, இவர்கள் யாருக்காக பாடுபடுகிறார்களோ அந்த ஹிந்துக்களின் விரோதிகள் என்று கட்டமைக்கும். இந்த நம்ம அப்பாவி ஹிந்துக்களிலும் பல பேர் மத வெறிக்கு ஆட்பட்டு ஆமா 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 ஆமான்னு நம்புவான். புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் இப்படி கேட்கிறேன், ஹிந்துக்களினுடைய நண்பர்கள் என்றால் ஹிந்துக்களை நல்லபடியா வச்சுக்கணும்ல, அவர் தானே ஹிந்துக்களின் நண்பர்கள். இப்போ நான் ஒரு டேட்டா சொல்றேன், இந்த டேட்டாவை நீங்க பாருங்க.
இது வந்து ஹைகோர்ட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில், ரைட்டா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஐந்து ஆண்டுகளில் உயர் நீதிமன்றத்தில் எந்த ஹிந்துக்களுக்கு இவர்கள் நண்பர்கள், அதுக்கு சொல்றேன். டேட்டா நான் ஸ்கிரீனில் காட்டுறேன் பார்த்துங்க. நியமிக்கப்பட்ட நீதிபதிகளினுடைய எண்ணிக்கை, ரைட்டா, எவ்வளவுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெனரல் கேட்டகரி. ஜெனரல் கேட்டகரினா யாருன்னு தெரியுதா? முன்னேறிய வகுப்பினர், பொது பிரிவில் வரக்கூடிய உயர் சாதியினராக நினைத்து கொள்ளக்கூடியவர்கள் எண்பத்தி ரெண்டு பேர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஷெட்யூல் காஸ்ட் ஹிந்துஸ், இவனும் ஹிந்து தான், இவன் எல்லாமே ஹிந்து தான், ரெண்டே ரெண்டு பேர். உயர் சாதியினர் எண்பத்தி ரெண்டு பேர், ஷெட்யூல் காஸ்ட் ரெண்டு பேர், ஷெட்யூல் ட்ரைபு ரெண்டே ரெண்டு பேர். இருக்கட்டும் சார், நீங்கள் எஸ்சி எல்லாம் அப்படிலாம் பேசாதீங்க சார் அப்படின்னு இந்த ஆண்ட சாதி பெருமை கொஞ்சம் பேர் பேசுவாங்க. சார் அவங்களுக்கு தான் சார் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒன்றுமே தர மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு ஏதோ எஸ்சி எஸ்டிக்கு எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரியும் ஓபிசிக்கு ஒன்றுமே கொடுக்காத மாதிரி இங்கே கொஞ்சம் பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல. ஓபிசிக்கு வெறும் அஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஓபிசி இந்தியா முழுக்க ஐந்தே ஐந்து ஓபிசி. நான் திருப்பியும் ஓபிசி ஓபிசினா நீங்கள் யாரும் நினைச்சிடக்கூடாது. ஓபிசினா வன்னியர், முக்குலத்தோர், யாதவர், நாடார் உள்ளிட்ட சமூகங்களிலிருந்து இந்தியா முழுக்க இதே மாதிரி இருக்கக்கூடிய சமூகங்களிலிருந்து போனவங்க வெறும் அஞ்சு பேர், ரைட்டா, அஞ்சு ஓபிசி. ஆனால் எஸ்சி எஸ்டி ரெண்டு தான். ஆனால் ஜென்ரல் கேட்டகரி எண்பத்தி ரெண்டு. இப்போ உன்னுடைய உரிமையை பறிக்கிறது யார்? எஸ்சி எஸ்டியா இந்த சோகால்டு அப்பர் காஸ்டா? ஆனால் நீ யாருக்கு எதிராக சண்டை போட்டுட்டு இருக்க? யாருக்கு எதிராக உன்னை தூண்டி விட்டுருக்கான் அவன்? இந்த புரிதல் வேணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜென்ரல் கேட்டகரி அறுபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபது ஜென்ரல் கேட்டகரி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று எண்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூற்றி முப்பத்தி ஏழு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்து, மொத்தமாக இந்த அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்து நானூற்றி முப்பது பேர் ஜென்ரல் கேட்டகரியிலேருந்து போயிருக்கிறாங்க. இதுவே எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஒன்று இப்படி தான் மொத்தமாக அஞ்சு வருஷத்துக்கும் சேர்த்து ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து பத்தொன்பது பேர் மட்டும் நீதிபதிகள் ஆகி இருக்கிறார்கள். ஷெட்யூல் ட்ரைப்லேருந்து வெறும் ஆறே ஆறு பேர், ஓபிசியிலிருந்து வெறும் ஐம்பத்தெட்டு பேர். ஆனால் so called upper caste general கேட்டகரியில நானூத்தி முப்பது பேர். இப்ப எந்த ஹிந்துக்களின் நண்பர்கள் இவர்கள்? அறிவு இருந்தா என்ன செய்யணும்? யோசிக்கணும், புரியணும். சரி, இன்னும் நான் சொல்றேன், ஃபேக்கல்டிஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க ஐஐடியில். ஐஐடியில் மொத்தமாக பாம்பேல இருந்து பாம்பே, டெல்லி, கவுஹாத்தி, கான்பூர், கோரக்பூர், இந்த ஐஐடியில எல்லாம் மொத்தமாக ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினோரு காலி இடங்கள், ஃபேக்கல்டிஸ் பணியிடங்கள் இருக்கு. இந்த ஆறாயிரத்தி ஐநூற்றி பதினோரு பணியிடங்கள்ல ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, இதில் இடபிள்யூஎஸ்சி இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க, சேர்த்து எழுநூற்றி எழுபத்தொம்போது பேர்.
ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினோரு பேர்ல ஆயிரம் பேர் கூட எல்லாம் சேர்த்தே இல்லை. யாரு? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எல்லாம் சேர்த்தே ஆயிரம் பேர் கூட வரல. அப்ப மீதி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் யார்? இந்த ஹிந்துக்கள் யார்? இப்ப இந்த ஹிந்துக்களுக்காகத்தான் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது? எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. திமுகவும் விசிகா போன்ற கட்சிகளும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் இதைத்தான் கேட்குது. டேய், நீ ஒரு மூணே மூணு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய ஹிந்துவுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறியே அப்படின்னு போய் சொல்லுது. அதை பத்தி சண்டை போடுது. அப்படி சண்டை போடும்போது அவன் என்ன செய்யறான்னா, இவர்கள் யாருக்காக சண்டை போடுகிறார்களோ, எந்த ஓபிசி சமூகத்திற்காக, எந்த எஸ்டி எஸ்டி சமூகத்திற்காக சண்டை போடுகிறார்களோ அவங்க கிட்ட வந்து ஆரியம் என்ன சொல்லுதுன்னா, பாரு பாரு அவன்லாம் ஹிந்து விரோதி அப்படின்னு சொல்லுது. யாருக்காக அவன் சண்டை போட்டு இருக்கானோ அவன்லாம் இப்போ அவனுக்கு எதிராக வந்து நிற்கிறான். இப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், உண்மையான ஹிந்து விரோதி யார் இல்லையா? ஹிந்துக்களின் விரோதி யார், ஹிந்துக்களின் நண்பன் யார்? இதை சொல்லி இன்னமும் ஏமாத்திட்டு இருக்காங்க நாட்டில். இதுக்கப்புறமும் நான் புரிய மாட்டேன், அதெல்லாம் கிடையாது. அவர் அன்னைக்கு ஒரு நாள் அவர் தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னாரா? சரி, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா கம்பெனியும் இழுத்து முடிடுவோமா? உனக்கு வேலை வேணுமா, தீபாவளிக்கு வாழ்த்து வேணுமா? எது வேணும்? தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வதில்லை என்பது அவர்களுடைய சித்தாந்த முடிவு. ஆனால் கோயில் வேண்டாம்னு அவன் சொன்னானா? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் வேணா அதிகமான கோவில் இருக்கிறது. ஒரு கோவில் மீது ஏதேனும் சிறு தாக்குதல் நடத்த அனுமதித்திருப்பார்களா? அப்ப இங்க கோயில் இருக்குது, கோயில் விழாக்கள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன, எல்லாமே சிறப்பா இருக்கு. சித்தாந்த ரீதியாக தீபாவளியை பற்றிய மாற்று கருத்து இருக்கிறது அவர்களுக்கு. இது ஒண்ணுதான் உன் பிரச்சனையா? தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு உன்ட்ட என்ன சொல்றான், பாத்தியா தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னானா அதை போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ள வேலை வாய்ப்பெல்லாம் பிடிங்கிட்டாங்கப்பா, போச்சு. உன் நீ அங்க போய் சண்டை போட்டு இருக்க, ஏய் தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. அவன் வீட்டு பிள்ளைய அந்த மூணு பர்சன்டேஜ் எல்லாம் போய் எங்க உட்காந்துட்டான். ஆ ஐஐடியில் ஆரம்பிச்சு ரயில்வே, பேங்கு, கோர்ட்டு வரைக்கும் எல்லா இடத்துலையும் அவங்க போய் உட்காந்துட்டாங்க. நாம எங்க ஏய் அப்படின்னு. இப்ப யார் ஹிந்து விரோதி? நீ உள்ளபடியே நீ உண்மையிலே உனக்கு புரியுதா? உனக்காக யார் சண்டை போடுறா, உனக்காக யார் பேசுறா, உன் நண்பன் யார், உன் எதிரி யார் என்றாவது உனக்காக புரிகிறதா? இப்ப நான் இவ்வளவு கத்துறல, உனக்காக தான் கத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா இதுல பத்து பேர் கீழே வந்து என்னையும் திட்டுவான். டேய், இப்ப நான் கேட்ட கேள்விக்கு எதுக்கும் ஆதாரத்தோட பதில் வராது. அதுல ஒரு பத்து பேர் வந்து திட்டுவான். டேய், திட்டுற உனக்கு சேர்த்து தாண்டா நான் துண்டை வலிக்க கத்திட்டு இருக்கேன். உள்ளபடியே சொல்றேன், நான் பன்னெண்டு நாள் தான் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சுத்திட்டு வந்தேன். நான் சாரி டா போட்டு பேசிட்டு என்ன தப்பா எடுத்துக்கூட, நான் சொல்றது என்னை திட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சில அன்பு தம்பிகளுக்காக சொல்றேன், சாரி, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சுத்தி ஆணு தொண்டை வலிக்க வந்து வந்து வீட்டில் கூட இல்லை, உடனே அலுவலகத்துக்கு வந்து இன்னும் இப்போ கூட இந்த வீடியோ பேசுகிறேன், அவ்வளோ தொண்டை வலிக்குது. ஆ ஒரு நாளைக்கு மூணு வீடியோ கத்துறோம், முதுகு வலி, இது எல்லாவற்றோடும் சேர்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். யாருக்காக கத்துறோம்?
புரிஞ்சுக்கணும். எல்லாம் கைமீறி போனதுக்கப்புறம் கண்ணீர் விட்டு பயன் இல்லை. எனவே இந்த ஹிந்து விரோதி அப்படிங்கிறதுலேருந்து முதல்ல வெளியில வாங்க. யார் ஹிந்துக்களின் விரோதி, யார் ஹிந்துக்களின் நண்பன் அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். சரியா? பார்ப்பனியத்தின் சித்தாந்தத்தில் நின்று அவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை, திட்டங்களை மிகச் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆரியத்தின் மீது நின்று. ஆனால் அது உனக்கு புரியவே மாட்டேங்குது. அதை புரிந்து கொள். அதை எதிர்க்கக்கூடிய காரணத்தினால்தான் ஹிந்து விரோதி என்று அவர்கள் மடைமாற்றுகிறார்கள். அந்த புரிதலுக்கு வந்தால், நாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நம்மில் ஒற்றுமை நீங்கினால் புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.